Delhi செங்கோட்டையில் நடந்த கார் வெடிப்பு வழக்கில் புதிய தொழில்நுட்பம். இமெயில், ஆனால் இமெயில் இல்லை என்ற பாணியில் செய்திகள் பரிமாற்றம். பண பரிமாற்றத்திற்கு செல் நிறுவனங்கள் பயன்படுத்தப்பட்டதா? பர்வேஸ் அன்சாரி கைது. யார் இவர்? முக்கிய புள்ளியின் சகோதரனா? இந்தியாவுக்கு எதிராக மீண்டும் பிலிம் காட்டும் Asim Munir. பார்க்கலாம் இந்த வீடியோவில். Delhi செங்கோட்டையில் நவம்பர் பத்தாம் தேதி நடந்த கார் வெடி விபத்தில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பெரிய நெட்வொர்க் இருந்தது கண்டறியப்பட்டு வருகிறது. இவர்களுக்கும் சர்வதேச அளவில் இருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இருக்கும் தொடர்பு குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. Delhi செங்கோட்டை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட Al Falah பல்கலைக்கழக மருத்துவர்கள் டிஜிட்டல் இணையத்தை அதிகமாக பயன்படுத்தாமல் பயங்கரவாத குழுக்கள் மற்றும் உளவு அமைப்புகள் பயன்படுத்தும் டெட் டிராப் இமெயில் முறையை பயன்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. நவம்பர் பத்தாம் தேதி செங்கோட்டைக்கு அருகில் ஹூண்டாய் ஐ டுவெண்டி கார் வெடித்ததில் பதிமூணு பேர் உயிரிழந்தனர். இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதையடுத்து ஃபரிதாபாத் Al Falah பல்கலைக்கழகம் தற்போது விசாரணையின் மையமாக மாறியிருக்கிறது. முக்கியமாக சந்தேகிக்கப்படும் டாக்டர் முசமில் ஜஹீர், டாக்டர் உமர் முகமது மற்றும் டாக்டர் ஷாகின் சயீத் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பெரும்பாலும் தங்களது தகவல் பரிமாற்றத்திற்கு டெட் டிராப் இமெயில் முறையை மட்டுமே பயன்படுத்தியுள்ளனர். டெட் டிராப் இமெயில் குறித்து என்ன என்று பார்க்கலாம். டாக்டர் முசமில் சஹீர், டாக்டர் உமர் முகமது மற்றும் டாக்டர் ஷஹீன் சயீத் தனித்தனி மின்னஞ்சல் கணக்குகள் பயன்படுத்தாமல் ஒரே மின்னஞ்சல் கணக்கை பகிர்ந்து கொண்டிருப்பது தெரியவந்துள்ளது. டெலிகிராம் மற்றும் த்ரீமா போன்ற ரகசிய தொடர்பு தளங்களையும் அவர்கள் பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் முக்கியமான தகவல்கள், வழிமுறைகள், லாஜிஸ்டிக் ஒருங்கிணைப்புகள் போன்றவற்றை டெட் டிராப் இமெயில் முறையிலேயே பரிமாறிக்கொண்டனர் என்று கூறப்படுகிறது. இதுதான் இவர்கள் Delhi என்சிஆர் பகுதியில் ரகசியமாக இயங்க உதவியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டெட் டிராப் இமெயில் என்றால் என்ன? டெட் டிராப் இமெயில் என்பது மின்னஞ்சலை அனுப்பாமல் ரகசியமான தகவல் பரிமாற்றம் செய்யும் ஒரு உளவு முறையாகும். இருவர் ஒருவரது பெயரில் மற்றும் பாஸ்வேர்டு கொண்ட ஒரு மின்னஞ்சல் கணக்கில் உள் நுழைவார்கள். ஒருவர் ஒரு செய்தியை தட்டச்சு செய்து டிராப்டாக சேமிப்பார். பின்னர் மற்றவர் அந்த கணக்கில் உள்நுழைந்து அந்த டிராப்டை மாற்றியமைப்பார் அல்லது திருத்துவார் அல்லது அதை அழித்துவிட்டு பதில் கொடுப்பார். யாரும் யாருக்கும் மின்னஞ்சல் அனுப்புவதில்லை. அதனால் வெளிப்படையான இமெயில் ட்ரெயில் உருவாகாது. ஒரு முறை கூட சென்ட் பொத்தானை அழுத்த வேண்டியது இல்லை. எந்த மின்னஞ்சலும் சர்வருக்கு வெளியே அனுப்பப்படாது. சென்ட் அல்லது ரிசீவ்டு குறித்த டேட்டாக்கள் உருவாகாது. இதனால் வழக்கமான கண்காணிப்பு முறைகள் மூலம் இந்த தொடர்பை கண்டறிவது மிகவும் கடினம். உளவாளிகள், சைபர் குற்றவாளிகள், சில விசில் புளோயர்கள் இந்த முறையை பயன்படுத்துகின்றனர். ஆனால் இது முழுமையாக பாதுகாப்பானதும் அல்ல. மின்னஞ்சல் சேவை வழங்குபவர்கள் லாகின் பதிவுகள், ஐபி முகவரிகள் போன்றவற்றை வைத்திருப்பதால் விசாரணை அமைப்புகள் தடயத்தை கண்டுபிடிக்கலாம். சைபர் செல்லின் குற்றப்பிரிவு Delhi யில் மிகப்பெரிய ட்ரேடிங் நெட்வொர்க்கை முறியடித்துள்ளது.
மாநிலங்களுக்கு இடையிலான ஃபோரக்ஸ் ட்ரேடிங் மோசடி கும்பல் பிடிபட்டுள்ளது. இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் ஒருவர் முன்னணி வங்கியின் சேல்ஸ் மேனேஜர் என்று தெரியவந்துள்ளது. இவர்கள் போலி நிறுவனங்களை, அதாவது செல் நிறுவனங்கள் உருவாக்கி பண மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களை துபாயில் இருந்து இருவர் வழிநடத்தி இருக்கிறார்கள். இந்த கும்பலுக்கும் Delhi கார் வெடிப்பு தீவிரவாத கும்பலுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. Delhi கார் வெடிப்புக்கும் தப்லிகி ஜமாத் என்ற இஸ்லாமிய அமைப்புக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. உலகம் முழுவதும் சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி முதல் எட்டு கோடி வரை இந்த அமைப்பில் உறுப்பினர்களாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இவர்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தங்களது செயல்பாட்டை கொண்டுள்ளனர். இது உலகின் மிகப்பெரிய இஸ்லாமிய இயக்கங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக பங்களாதேஷில் இருக்கும் டோங்கி போன்ற இடங்களில் ஆண்டுதோறும் நடைபெறும் பாரம்பரிய மாநாடுகளில் இவர்கள் கலந்து கொள்கின்றனர். Delhi வெடிகுண்டு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் பர்வேஸ் அன்சாரிக்கு ஹத்ராஸ் மாவட்டத்துடன் தொடர்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பர்வேஸ் ஹத்ராஸில் தப்லீகி ஜமாத் உறுப்பினர்களுடன் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டது புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் பர்வேஸ் அன்சாரி ஆக்ராவில் இருக்கும் எஸ் என் மெடிக்கல் கல்லூரியில் எம்டி பயின்றவர். ஆக்ராவில் இவரது செயல்பாடுகள் குறித்து புலனாய்வு அமைப்புகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. லக்னோவில் இருந்து பர்வேஸ் கைது செய்யப்பட்டார். அவர் Delhi வெடிகுண்டு வழக்கின் முக்கிய சந்தேக நபரான டாக்டர் ஷாஹினின் சொந்த சகோதரர் என கூறப்படுகிறது. ஜெய்ஷே முகமது அமைப்பின் பெண்கள் பிரிவுக்கு டாக்டர் ஷாஹின் தலைமை தாங்கி வந்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் ஹத்ராஸ் பயங்கரவாத தொடர்புடைய செயல்பாடுகளுடன் இணைக்கப்படுவது இது முதல் முறை அல்ல. பல ஆண்டுகளுக்கு முன்பு சந்தேகிக்கப்பட்ட பயங்கரவாதியின் டிரைவிங் லைசன்ஸ் ஹத்ராஸ் ஆர்டிஓ அலுவலகத்தில் வழங்கப்பட்டிருந்தது. தற்போது புலனாய்வு அமைப்புகள் பர்வேஸின் ஹத்ராஸ் தொடர்பை தீவிரமாக விசாரித்து வருகின்றன. இந்த பயங்கரவாத தாக்குதலை திட்டமிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. Delhi வெடிவழக்கில் ரோஹ்தக் மாவட்டத்தைச் சேர்ந்த புல்வாமா அரசு மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்த விரிவுரையாளர் பிரியங்கா சர்மா கைது செய்யப்பட்டுள்ளார். ரோஹ்தக்கைச் சேர்ந்த பிரியங்கா சர்மா காஷ்மீரின் புல்வாமா அரசு மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றி வந்தவர். Delhi வெடிவிபத்து வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் தீவிரவாதத்தில் ஈடுபடவில்லை, அப்புறம் ஏன் கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கலாம். காஷ்மீரில் இருந்தபோது தீவிரவாதிகள் என்று தெரியாமலேயே சிலருடன் பழகி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் சக ஊழியரான டாக்டர் நதீம் சில தனிப்பட்ட காரணங்களுக்காக எட்டு லட்சம் ரூபாய் அவசரமாக தேவைப்படுவதாக கேட்டுள்ளார். நதீம் மீது நம்பிக்கை வைத்து டாக்டர் பிரியங்கா பணம் கொடுத்துள்ளார். பின்னர் அந்த பணம் வெடிபொருட்கள் வாங்க பயன்படுத்தப்பட்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது சிக்கலே தீவிரவாத நிதியுதவி எந்த குற்றச்சாட்டுகளின் கீழ் பதிவு செய்யப்படுமோ அந்த பிரிவுகளின் கீழ் டாக்டர் பிரியங்கா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உதவி செய்ய சென்று இன்று இவரும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் நாட்டின் பல பகுதிகளில் இருந்து இளைஞர்கள் Pakistan மற்றும் பங்களாதேஷில் மருத்துவம் படித்துள்ளனர். மேலும் சிலர் இந்தியாவின் எதிரி நாடுகளின் மருத்துவக் கல்லூரிகளில் பயிற்சி பெற்று வருகின்றனர். இவர்களும் தற்போது கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதற்கு முன்பு ஜம்மு காஷ்மீர் காவல்துறை மற்றும் உளவு பிரிவு இணைந்து சில பிரிவினவாத தலைவர்கள் பெரிய அளவில் நிதி வசூலித்ததை கண்டுபிடித்தனர். மேலும் இதை வைத்து இளைஞர்களை Pakistan இல் உள்ள மருத்துவ கல்லூரிகளில் சேர்ப்பதற்காக பரிந்துரைத்த மோசடியையும் கண்டுபிடித்து இருந்தனர். இப்போது இந்தியாவுக்கு விரோதமாக நடந்து கொள்வதில் Pakistan மட்டுமில்லை, ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பங்களாதேஷ் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. Pakistan இன் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ பங்களாதேஷில் சுதந்திரமாக செயல்பட்டு வருகிறது. இப்படி நாட்டுக்குள் பயங்கரவாதிகளை வைத்துக் கொண்டு Pakistan ஃபெயில்டு Asim Munir இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்தும் ட்ரம்ப் மாதிரியே பொய்யும் பேசி வருகிறார். மே மாதத்தில் Pakistan மீது India தாக்குதல் நடத்திய போது அதை வலுவாக எதிர்த்தோம். யாராவது Pakistan மீது போரை திணித்தால் அதற்கு பதிலடி வழங்கப்படும் என்று முனீர் கூறியுள்ளார். இந்த கருத்துக்களை அவர் ஜோர்டான் மன்னர் Pakistan உக்கு வந்தபோது தெரிவித்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது ஒரு நாட்டின் இராணுவ தளபதியாக ஃபீல்டு மார்ஷலாக இருக்கும் இந்த ஃபெயில்டு Asim Munir இந்தியாவை மீண்டும் சீண்டி பார்க்கிறார். உள்நாட்டில் கலவரம் தலைவிரித்தாடுகிறது. எந்த நேரத்திலும் பலோசிஸ்தானில் பிரிவினை ஏற்படலாம். கில்கிட் பால்டிஸ்தான் உருவாகலாம். Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்நாட்டு கலவரம் நடந்து வருகிறது. மாணவர்கள் ஜென்சி புரட்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இந்தியாவுக்கு சவால் விடுத்து வீரவசனம் பேசி வருகிறார் Asim Munir. வடக்கு வசிரிஸ்தான் Pakistan கைவிட்டு செல்லும் நிலையில் இருக்கிறது. தேரிக்கி தலிபான்கள் தங்களது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளனர். அந்த பகுதியில் சுமார் ஒன்பது Pakistan வீரர்கள் நவம்பர் பதினேழாம் தேதி நடந்த போரில் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதை மறைப்பதற்கு Pakistan அனைத்து வகையிலும் நல்ல நிலையில் இருப்பதைப் போல Asim Munir காட்டிக் கொண்டிருக்கிறார். Pakistan உக்கு ஆப்கானிஸ்தான் காய்கறிகள், பழங்களை அனுப்ப மறுத்துவிட்டது. இதனால் இவற்றின் விலை அதிகரித்து மக்கள் உணவில்லாமல் தவித்து வருகின்றனர். ஆனால் Asim Munir விருந்து கொடுத்து கொண்டும் சாப்பிட்டு கொண்டும் இருக்கிறார். இந்தியாவின் முப்படைகளைச் சேர்ந்த இருபத்தைந்தாயிரம் வீரர்கள் மட்டுமே போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். பயந்து கொண்டு Pakistan உம் போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் அவர்களது பெரும்பாலான ஃபைட்டர் ஜெட்டுகள் செயலிழந்து கீழே விழுவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இருபத்தைந்தாயிரம் வீரர்கள் போர் பயிற்சியில் இருப்பதற்கே பயப்படும் Pakistan, இந்திய வீரர்கள் மொத்தம் பேரும் களம் இறங்கினால் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நாள் விரைவில் வரும் என்றுதான் இராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி கூறுகிறார். சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஜீரோ எட்டு மணி நேரத்துடன் முடிந்துவிட்டது. Pakistan வாய்ப்பு கொடுத்தால் நாங்கள் பாடம் கற்பிக்க தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் தற்போது வெளியேற்றப்பட்ட பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவாக போராட்டம் வெடித்துள்ளது. மக்கள் தெருக்களில் இறங்கி பல்வேறு கட்டிடங்களுக்கு தீ வைத்துள்ளனர். முக்கியமாக இடைக்கால தலைவர் யூனிஸுக்கு சொந்தமான வங்கிகளுக்கு தீ வைத்துள்ளனர். இந்த நிலையில் பங்களாதேஷுக்கு சென்றிருக்கும் Pakistan இன் தீவிர இஸ்லாமிய கட்சியான ஜமியத் உலமா ஏ இஸ்லாம் ஃபசல் தலைவரான மௌலானா ஃபஸ்லுர் ரஹ்மான் டாக்காவில் பெரிய மத கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்.
அதில் பங்களாதேஷ் மற்றும் Pakistan இஸ்லாமிய சகோதரத்துவத்தின் அடிப்படையில் உறவை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இரு நாடுகளையும் இணைக்கும் மிகப்பெரிய பந்தம் இஸ்லாம், அதை யாராலும் உடைக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். ஒரு Pakistan மதகுரு பங்களாதேஷ் வந்து இதுபோல் பேசியிருப்பது முகமது யூனுஸ் தலைமையிலான புதிய ஆட்சி இஸ்லாமிய அரசியல் திட்டத்தில் செயல்பட போகின்றன என்பதை தெளிவாக காட்டுகிறது. இதைத்தான் யூனுஸ் விரும்புகிறார். பங்களாதேஷ் முழுவதும் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத குழுக்களும் விரிந்து வருகிறது. பங்களாதேஷ் முழுவதும் அசிம் முனீருக்கு அடிமையாகி வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.